நாகர்கோவிலை பூர்வீகமாக கொண்ட வெளிநாடு வாழ் இந்தியரான ராஜ்நடராஜன் என்பவரின் நிறுவனத்தில் ஒன்று புள்ளி இருபத்தி நான்கு கோடி மோசடி. மேலும் நிறுவனங்களின் பெயரில் போலி ரசீதுகளை தயாரித்து ரூபாய் பத்து கோடி வரை மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார். கோவை மாவட்டம் சௌரிபாளையத்தில் செயல்படும் Ruby Real Estates and Investment Private Limited நிறுவனத்தில் நிறுவனர் ராஜ் நடராஜன், வெளிநாடு வாழ் இந்தியரான இவர் பொருளாதார குற்றப்பிரிவில் தனது நிறுவனத்தில் இயக்குனர் மற்றும் வணிக மேலாளராக பணிபுரிந்த முருகன் மற்றும் ஜோஸ்வா ஆகியோர் மீது நிதி மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் தெரிவித்தார். அதன் பேரில் காவல்துறையின் விசாரணை மேற்கொண்டதில் மொத்தம் நான்கு கோடிக்கு மேல் மோசடி செய்யப்பட்டதாக புகார் எழுந்தது. அதில் ஒரு கோடியே இருபத்தி நான்காயிரம் அளவிற்கான சான்றுகள் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளன. மீதமுள்ள தொகை தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் நிறுவனத்தின் நிதிகளை பல்வேறு பில்டிங் மெட்டீரியல் விநியோகம் செய்யும் நிறுவனங்களின் பெயரில் போலி ரசீதுகள் தயாரித்து பணம் மோசடி செய்துள்ளதாக புகார் உள்ளது. இதையடுத்து நகர குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை மேற்கொண்டு இருவரையும் கைது செய்துள்ளது. இருவரும் நீதிபதியின் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் அனுப்பப்பட்டனர். காவல்துறை அதிகாரிகள் மொத்தம் மோசடி தொகையை கண்டறியும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து நிறுவனர் ராஜ் நடராஜன் கூறுகையில், எனது நிறுவனத்தில் பணிபுரிந்து மோசடியில் ஈடுபட்ட முருகன் மற்றும் ஜோஸ்வா ஆகியோர் பதினெட்டு மற்றும் பத்தாண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். இருவரும் சேர்ந்து பல்வேறு மோசடி வேலைகளில் ஈடுபட்டுள்ளது தற்சமயம்தான் தெரியவந்துள்ளது. எனவே இது குறித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளனர். நான் பெரும்பாலான நாட்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறேன். அதனால் நிறுவனத்தை கவனிக்க அவர்களை நியமித்தேன். அவர்கள் என்னை ஏமாற்றி மோசடி செய்துவிட்டனர். என்னை போன்று வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிக அளவில் இந்தியாவில் முதலீடு செய்கின்றனர். மேலும் முதலீடுகள் செய்ய தயாராகவும் உள்ளனர். அவர்கள் இதுபோன்ற செயல்களினால் முதலீடு செய்ய தயக்கம் காட்டுவதாக கூறினார். எனவே தமிழக அரசு மற்றும் காவல்துறையினர் திறம்பட செயல்பட்டு குற்றவாளிகளை பணத்தை மீட்டுத்தர கோரிக்கை வைக்கிறேன். அப்போதுதான் எனக்கு ஏற்படும் நஷ்டத்திலிருந்து நான் விடுபட முடியும் என்றார். அப்போதுதான் என்னை போன்ற வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து முதலீடு செய்வார்கள். அப்போதுதான் நமது நாடு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க முடியும் என்றும் கூறினார்.
என்னுடைய பெயர் வந்து ராஜ் நடராஜன். நான் நாகூரில் நாகர்கோவிலில் வளர்ந்து அமெரிக்காவுக்கு வந்து நைன்டீன் செவன்ட்டியில் போனேன். எனக்கு எழுபத்தி ஏழு வயசாச்சு. நான் டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து இந்தியாவுக்கு வந்து குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அப்புறம் லேபருக்கெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணி கொடுக்கணுன்ட்டு வந்து ப்ராஜெக்ட் பண்ணேன். எங்கள் ப்ராஜெக்ட் பேர் வந்து Retreat. It's hundred and thirty six apartments in Sowripalayam area near Puliyakulam, Coimbatore. And நான் லேண்டெல்லாம் வாங்குறது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் வாங்கினோம். அண்ட் முருகன் வந்து எங்களை அந்த டயத்தில் வந்து சைட் இன்ஜினியராக ஜாயின் பண்ணார். அண்ட் அவர் வந்து அவர் நம்பி நான் வந்து நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணி பண்ணி பில்டப் பண்ணேன். அவர் தான் ஜாஷ்வாவை வந்து டுவெண்ட்டி டுவெல் வந்து உள்ளே வந்து அக்கௌண்டண்ட்டாக கொண்டு வந்தார். அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில் முருகன் வந்து கம்பெனி டைரக்டராக போட்டுட்டு, லோக்கல் டைரக்டராக போட்டு, காரணம் என்னன்னாக்கா எனக்கு வந்து குளோபலாக முப்பத்தாறு கம்பெனி வச்சு நாலு கான்டினென்ட்டில் Europe and New Zealand, Singapore area and America and India, அங்கே வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஸோ எனக்கு வந்து எவ்ரி ப்ராஜெக்ட்டுக்கு த இருந்து தனியாக பண்ண முடியாது. ஸோ எனக்கு வந்து லோ லோக்கல் ஆளை வந்து நம்பி தான் பண்ண முடியும். முருகனை வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில் வந்து டிரெக்டராக கம்பெனி டைரக்டராக போட்டுட்டு அவருக்கு வந்து எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் சிக்னேச்சர் அத்தாரிட்டி கொடுத்துட்டு அவர் தான் கம்பெனி வந்து ஃபுல்லும் ஆப்ரேட் பண்ண போகிறாரு. நான் வந்து கர்சரி ஓவரால் ப்ராஜெக்ட் அப்ரூவல் தான் கொடுத்துருந்தேன். அவருக்கு சப்போர்ட்டு வந்து ஜாஷ்வா ஜாஷ்வா வந்து அக்கௌண்டிங் மேனேஜர் அண்ட் பிஸ்னஸ் மேனேஜராக இருந்தார். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்துட்டு அவங்க வந்து எங்கள் ஃபண்ட்ஸை வந்து மிஸ் அப்ரோப்ரியேட் பண்ணிருக்காங்க. எங்களால் ஃபேர்மாக கண்டுபிடிக்கிறது வந்து அவர் அவங்க வந்து கம்பெனிலேருந்து one crore twenty four thousand ருப்பீஸை வந்து கேஷை வந்து ஒரு லம்பர் சப்ளையருக்கு கொடுத்தேன்னு சொல்லி அக்கௌண்ட் கொடுத்தாங்க. ஆனால் கம்பெனி அக்கௌண்ட்டில் வந்து அதை வந்து லேபர் காஸ்ட் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அண்ட் கேட்ட உடனே அது வந்து ஆக்சுவலாக லம்பருக்கு தான் கொடுத்துருக்கோம், இந்த என்னமா இருக்குன்னு தப்பாக புக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த லம்பரை வந்து ஒரு கோடி ரூபாயில் லம்பர் வரல. ஸோ அவங்கள்ட்ட ப்ரெஸ் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம வந்து இந்த லம்பர் சப்ளையர் வந்து பணம் இது சப்ளை பண்ணல, அவங்களுக்கு மேலே லா சூட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து we hired outside law firm to hire file a law suit. அந்த லா ஃபார்ம் எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணிட்டு உங்கள் கேஷ் ரிசீட்டு வந்து ப்ராப்பராக இல்லை, அது வந்து இவங்க வந்து கிளாரிஃபை பண்ணி ஆகணும், யாருக்கு பணம் கொடுத்துருக்காங்க என்று பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து இழுத்து போட்டு பண்ணாமல் இருந்தாங்க.
அண்ட் எனக்கு என்ன தோணுனாக்க, ஒரு கோடி ரூபா மெட்டீரியல் வந்து லம்பர் வரணும், ஒரு கோடி ரூபா கேஷ் கொடுத்துருக்காங்க, அது அவங்களுக்கு போயிச்சா இல்லையான்னு பார்த்தது வந்து லாஸ்ட் நவம்பர்லாம் நான் வந்து லம்பர் கம்பெனி கூப்பிட்டு, சார் நீங்கள் வந்து டெலிவரி பண்ணாமல் இருக்கீங்க, கொஸ்டின் இருக்குது, நீங்கள் வந்து மீட் பண்ணானாக்கா இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அவர்கிட்ட அந்த கேஷ் வவுச்சரை காட்டின உடனே இமீடியட்டாக சொன்னார், சார் இது என்னுடைய சிக்னேச்சரில் பாருங்கள், எங்களுடைய சிக்னேச்சர் இருக்குது, எங்கள் கம்பெனியில் உள்ள ஆளு சிக்னேச்சர் இருக்குது, இது வந்து போகஸ் சிக்னேச்சர் இந்த கேஷ் வவுச்சர்னு சொன்னார். அதுக்கு நீங்கள் அஃபிடவிட் கொடுக்க முடியுமா சொல்லிட்டு கேட்டேன். அவர் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதை தான் நாங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இந்த மாதிரி இவங்க எங்கள்கிட்ட வந்து ஒரு க்ரோர் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து லம்பருக்குன்னு கொடுக்கேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அக்கௌண்ட்டில் வந்து அந்த அமௌண்ட்டு வந்து லேபருக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த கேஷ் வவுச்சர் வந்து சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். எனக்கு வந்து போலீஸ் தரவாக எங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, அவங்களையும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்க வந்து F I R March twenty third twenty twenty ஃபைவ்ல வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. அண்ட் எனக்கு வந்து என்ஆர்ஐ, நான் வந்து இன்வெஸ்ட் ப பண்ணோம். நான் அங்கேருந்து பணத்தை கொண்டு வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் தான் இந்தியா வந்து முன்னுக்கு வரப்போகிறது. நிறைய பேருக்கு வந்து வந்து பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பயம் இருக்குது, நம்ம ஊரில் எப்படி ஆக்கும், நிறைய ஊழல் இருக்கு, எப்படி ஆக்கும் ஹெல்ப் பண்ண போகிறாங்க தெரிஞ்சால். ஸோ என்னை பொறுத்த மட்டும் வரைக்கும் நம்ம போலீஸ் பீப்புள் வந்து they've done a very good job. So நன்றி. அவங்க வந்து எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு அவங்கள வந்து they're under custody of the police custody police custody police people are investigating to come back. So இது வந்து எனக்கு தைரியம் கொடுக்குறது. அண்ட் இதனால நான் அடிஷ்னலாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் வந்து hundred over hundred crores invest பண்ணியிருக்கேன். இன்னும் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணோம். இப்போ நம்ம ஊரில் லா அண்ட் ஆர்டர் இருந்தால் தான் நம்மளால் வந்து அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நன்றி. அம் பெருமையாக இருக்குது, எப்படி தரவாக செக் பண்ணாங்க, எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் என்னை பொறுத்த மட்டும் வரைக்கும் நம்ம கோர்ட்ஸும் போலீஸும் ஹெல்ப் பண்ணி இவங்க பணத்தெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து இந்த ஒரு கோடி இருபத்தி நாலு ஆயிரம் மட்டும் இல்லை, அது இல்லாமல் பத்து பந்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து கமிஷன் எல்லா எங்கெல்லாம் சப்ளையர்ட்டு வாங்கியிருக்கோமோ, எவ்வளவு கான்ட்ராக்டர் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருமே பத்து பர்சன்ட் அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணிட்டு கம்பெனி சார்ஜ் பண்ணிட்டு அந்த பணத்தை வந்து போயிருக்கு. ஸோ எல்லாம் ஆட் பண்ணும்போது அவங்க வந்து எயிட் டு டென் க்ரோர்ஸ் வந்து பாக்கெட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பணத்தை வந்து நீங்கள் ரெக்கவர் கோர்ட்டும் போலீஸும் ஹெல்பர்ஸ் ரெக்கவர் பண்ணானாக்கா எங்களால் ப்ராஜெக்டை முடிக்க முடியும். அண்ட் அதுக்குனால தான் நான் ஹெல்ப் கேட்குறேன். அண்ட் ஒயிட் காலர் க்ரைம் வந்து க- கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் எங்களுக்கு நல்ல காலம் அவங்க வந்து கேஷுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வாங்கின ஆயிரத் ஒரு கோடி இரு- இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அடிஷ்னலாக அவங்க வந்து சிவில் மெட்டீரியல் சப்ளையர்ஸ், கான்ட்ராக்டர்ஸ் அவங்களுக்கெல்லாம் additional ten to fifteen percent அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து செலவழிச்சிருக்கோம். இதெல்லாம் ஆட் பண்ணும்போது, ஆஹ், எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது எட்டு டு பத்து கோடி ரூபா வந்து எடுத்திருக்காங்க. ஆம், இதை வச்சுட்டு இவங்க வந்து ஆ, வேறு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கலாம், இல்லாட்டாங்க ஃபேமிலி பேரில் எல்லாம் வச்சுருக்கலாம். இதை வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணி, கோர்ட்டும் போலீஸும் ஹெல்ப் பண்ணி ரெக்கவர் பண்ணி கொடுத்தானாக்கா என்னால் ப்ராஜெக்ட் வந்து முடிக்க முடியும். இதுவும் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கும். நம்ம இந்தியாவில் வந்து ஆ, பண்ணும்போது நம்ம லோக்கல் ஆள் தான் டிபெண்ட் ஆகணும். நம்ம நிறைய என்ஆர்ஐ என்ன மாதிரி இருக்கவங்க வந்து திருப்பி வரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அவங்க கொண்டு பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்ம நாடும் செழியும். ஆனால் அவங்களுக்கு பயம் இருக்குது. இதை வந்து இந்த கேஸை வந்து ஒரு ஒயிட் காலர் க்ரைம் கேஸ்ன்னு பார்த்துட்டு அதை ப்ராசிக்யூட் பண்ணானாக்கா உங்களுக்கு வந்து நானே பேசுகிறேன் எல்லார்ட்டையும். இது நம்ம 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 இந்தியாவில் வந்து லா அண்ட் ஆர்டர் இருக்குது. அது என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சேஃபாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப- பண்ணி கொடுத்தானாக்கா தேவையில்லை.